ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முத முதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம். ஒன்று ரெண்டு மூணு தானடா, நான் சொல்ல போறத நீ கேளுடா. நாலுக்கு அப்புறம் அஞ்சு தானடா, என் அக்கா மக பிஞ்சு தானடா. ஆறுக்கு அப்புறம் ஏழு தானடா, அவ எனக்கு ஏத்த ஆளு தானடா. எட்டுக்கு அப்புறம் பத்து தானடா, அவ எனக்கு ஏத்த சிட்டு தானடா. போடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா, போடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா. கண்ணன் தானடா, அவ உதட்டுல ஒரு சின்னம் தானடா. முத்திரையா பதிக்க போறேன்டா, அப்புறம் நெத்திரதான் எனக்கு ஏதுடா. தூக்கங்கட்டு நானும் தவிக்கிறேன், தூரத்துல அவளும் கிடக்குறா, அந்த ஏக்கத்துல நான் இருக்கிறேன், அவளை ஏத்துக்கத்தான் நான் நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு தானடா, நான் சொல்ல போறத நீ கேளுடா. நாலுக்கு அப்புறம் அஞ்சு தானடா, என் அக்கா மக பிஞ்சு தானடா. ஆறுக்கு அப்புறம் ஏழு தானடா, அவ எனக்கு ஏத்த ஆளு தானடா. எட்டுக்கு அப்புறம் பத்து தானடா, அவ எனக்கு ஏத்த சிட்டு தானடா. போடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா, போடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா.
விரட்டி விரட்டி நானும் பிடிக்கிறேன், ஒரு தொரட்டி போட்டு நானும் இழுக்கிறேன். மாட்டிக்கிட்டு அவளை முழிக்கிறா, என்ன மனசுக்குள்ள வச்சு முழுங்குறா. மல்லியப்பூ வாங்கி கொடுக்குறேன், என் மயக்கத்துல அவளும் கிடக்குறா. அந்த மயக்கத்தை நான் தெளிய வைக்கிறேன், என் மனசுக்குள்ள அவளை சுமக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு தானடா, நான் சொல்ல போறத நீ கேளுடா. நாலுக்கு அப்புறம் அஞ்சு தானடா, என் அக்கா மக பிஞ்சு தானடா. ஆறுக்கு அப்புறம் ஏழு தானடா, அவ எனக்கு ஏத்த ஆளு தானடா. எட்டுக்கு அப்புறம் பத்து தானடா, அவ எனக்கு ஏத்த சிட்டு தானடா. ஓடு டண்டனக்கா டண்டனக்கானா, ஓடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா, ஓடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா.